Tik Tok அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன். ஸோ அந்த அப்ளிகேஷனை பற்றி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ யாருக்குமே வந்துட்டு அதை பற்றி இன்ட்ரொடக்ஷன் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ டேரெக்டாக மேட்ருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்தில், தமிழக சட்டமன்றத்தில் வந்துட்டு ஒரு அமைச்சரே வந்துட்டு tik tok செயலியை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு வந்துட்டு ஒரு சட்டமன்ற விவாதத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய வைரலாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ tik tok செயலி மூலமாக தமிழுடைய தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு மற்றும் பெண்களின் தன்மை எல்லாமே வந்துட்டு சீர்குலைந்து வருகிறது அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இது குறித்து கிட்டத்தட்ட பாதி மக்கள் இல்லை கண்டிப்பாக இந்த டிக்டாக்கை வந்துட்டு தடை செய்தே ஆகணும் அப்படின்றாங்க. இன்னும் சில மக்கள் வந்துட்டு நாட்டில் எவ்வளவோ விஷயங்கள் விவாதத்துக்கு இருக்குது, அதை பற்றியெல்லாம் பேசாமல் இந்த டிக்டாக்கை பற்றி பேசுகிறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, tik tok வந்துட்டு நம்ம மனசோட ட்ரெஸ்ஸை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுது. எல்லாமே வந்துட்டு தன்னை ஒரு செலிபிரிட்டிஸாக காட்டுக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. எல்லாமே வந்துட்டு தன்னை ஒரு தன்னம்பிக்கை உள்ள மனிதராக பார்க்க விரும்புகிறாங்க. தன்னைத்தானே அழகாக பார்க்கறதுக்கு விரும்புகிறாங்க. ஸோ அதுக்காக இந்த tik tok வந்துட்டு அவங்களுக்கு யூஸ் ஆகி வந்துட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக டிக்டாக்கை தடை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்தில் இன்னொரு பக்கம் வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நடக்கிற வாக்குவாதங்கள் பற்றி பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டிக்டாக்ல வந்துட்டு குடும்ப பெண்கள் உட்பட, அதாவது கல்யாணம் ஆன பெண்களும் சரி, கல்யாணமாகாத இளப்பெண்களாக சரி, இல்லை சின்ன வயசு குழந்தைங்கள பெண்களாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த டிக்டாக்ல வந்துட்டு dubsmash பண்ணுறது, நடிக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஆபாசமாக இருந்து வந்துட்டுருக்கு. ஆபாசத்தின் மொத்த உருவமாக உருவெடுத்து வந்துட்டுருக்கு இந்த tik tok செயலி அப்படின்னு சொல்லிட்டு இதை தடை செய்ய பக்கத்தில் வந்துட்டு பயங்கரமான ஒரு கருத்தை முன்னாடி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இப்போ ஒரு படம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்துட்டு சமூக வலைத்தளம், அதாவது இன்டர்நெட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஆபாச வலைத்தளங்களும் இருக்குது, பசங்களுக்கு படிப்பதற்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு நல்ல வலைத்தளங்களும் இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி இரண்டுமே இருந்து வந்துட்டு இருக்கு. அதில் நல்லதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு கெட்டதை வந்துட்டு அவாய்ட் பண்ணுற மாதிரி tik tok செயலிலையும் வந்துட்டு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. கெட்டதை பற்றி அதிகமாக பேசாமல் நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே பேசிக்கலாம். ஏன்னா tik tok செயலி மூலமாகவே வந்துட்டு பல பேர் நல்ல விஷயங்களும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்துட்டு பாயிண்டாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி டிக்டாக்கை ஆதரிப்போர் வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலையும் வந்துட்டு ஏகப்பட்ட பாயிண்ட் இருந்துக்கிட்டே தான் இருந்து வந்துட்டு இருக்கு. அதனால இந்த டிக்டாக்கை வந்துட்டு நிறுத்தலாமா வேணாவா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய குழப்பமே தமிழக மக்கள் கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ எதுக்கு ஆதரவாக பேசுறதுன்னு தெரியாம சில பேர் முழிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் ஒரு பொண் வந்துட்டு ஒரு வீடியோ போட்டு டிக்டாக்கை நிறுத்த போறீங்களாடா, டிக்டாக்கை நிறுத்தினா நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை tik tok செயலி மூலமாகவே வெளியே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. tik tok தான் வந்துட்டு எங்களுக்கு இருக்கிறதே வந்துட்டு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது. ஸோ tik tok மூலமாக வந்துட்டு ஈஸியாக சாமானிய மக்களும் சினிமாவில் நடிக்கிற வாய்ப்புகள் கூட தேடி வீட்டுக்கு வருது. ஸோ அப்படிப்பட்ட டிக்டாக்கை நீங்கள் நிறுத்தினீங்கன்னா நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு சமூக வலைத்தளத்தில் வந்துட்டு சேலஞ்சாகவே விட்டுருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட சில விஷயங்கள் வந்துட்டு tik tok செயலி மூலமாக நடந்து வந்துட்டுருக்கு. ஆனால் பெண்கள் அமைப்பை சார்ந்தவர்களே என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, பெண்கள் வந்துட்டு பெண்கள் சமூகத்திற்காக போராட வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, இன்னும் ஜாதி கொடுமைகள் வந்துட்டு இருக்குது, பெண்களுக்கான முன்னேற்றங்களை இன்னும் எவ்வளோ விஷயங்கள் ஏற்படுத்த வேண்டியிருக்கு. ஸோ அதை பற்றிலாம் எதுவும் செய்யாமல் இந்த டிக்டாக் ஆப்பை மூணுனா என்னங்க வந்துச்சு, இதுக்காக எதுக்கு பண்ணணும்? ஒரு பெண் வந்துட்டு ஒரு பாட்டுக்கு தன்னுடைய இடுப்பை காமிச்சு தன்னுடைய தொப்புளை காமிச்சு வந்துட்டு அந்த டிக்டாக் செயலியில் நடனம் ஆடுறது தேவையான விஷயமா? இதுக்கு ஒரு விதமான மன அடிக்ட் ஆயிட்டாங்க. தன்னுடைய மானம் போனாலும் பரவாயில்ல, தனக்கு செலிபிரிட்டி ஆகணும், தனக்கு பேரும் புகழும் கிடைக்கணும், தன்னுடைய ஃபேஸ் ரீச் ஆகணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த டிக்டாக்ல வந்துட்டு இப்படிப்பட்ட வீடியோக்களை அப்லோட் செய்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு விதமான போதை தான் அப்படின்னு சொல்லிட்டு பெண் சமூக சீர்திருத்தவாதிகளே வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ மக்களை ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டிக்டாக்கை வந்துட்டு தடை செய்யலாமா இல்லைனா இந்த டிக்டாக்கை பற்றி பேசுறது தேவையில்லாத விஷயம், அதை தடை செய்ய தேவையில்லை அப்படின்றது உண்மையா? ஸோ இது ரெண்டு விஷயத்தில் வந்துட்டு எதை வந்துட்டு அதிக அளவில் ஆதரிக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.